Hello viewers, வரப்போகின்ற மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமியானது வரப்போகிறது. இதன் பிறகு ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதன் விளைவாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்தே அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகிறது, அதாவது நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக முன்னேற்றகரமான சூழல் இருக்கக்கூடுமா, லாபமானது கிடைக்கக்கூடுமா, அதே போல பார்க்கும்போது ஆரோக்கிய ரீதியாக முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. மேசராசி நேயர்கள், நீங்க ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய மனசுல சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா அந்த விஷயம் நிறைவேறுவதற்கு இந்த பௌர்ணமி நாள் முடிவதற்குள்ள உங்களுடைய வீடுகள்ல கற்பூரம், ஏலக்காய் மற்றும் கிராம்பு இந்த 3 பொருட்களை வைத்து இப்படி மட்டும் செய்து விடுங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்கக்கூடும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் அருளாசியால உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 13/3/2024 குருவிற்கு உரிய நாள் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்றுதான் இந்த ஒரு பௌர்ணமியானது வரப்போகிறது. அதாவது குபேர பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. இதனை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் ஏற்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயங்க. இதன் பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்ற மார்ச் 31க்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது, அதாவது சரியாக சொல்லணும்னா பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய புத்தி சாதுரியத்தால புகழையும் செல்வத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மேசராசி நேயர்கள் இருக்க போகிறார்கள் என்றே சொல்லலாங்க.
இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமிக்கு பிறகு எண்ணிய காரியங்கள் எல்லாத்தையுமே திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க எது செய்வதாக இருந்தாலுமே அதுல உங்களுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இத்தனை நாட்களாக நான் கடினமாக உழைத்துட்டே தான் இருக்கேன். ஆனா என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமோ புகழோ எனக்கு எங்குமே கிடைக்க மாட்டேங்குது. அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரிங்க, எனக்குன்னு ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த மேசராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரமானது இப்போது கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மாறப்போகிறது. பண வரவானது தாராளமாக இருக்க கொடுங்க. எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பயணம் செல்ல வேண்டியதாய் இருக்கலாம். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேர்ல செய்ய வேண்டியதாய் இருக்க கொடுங்க. சொத்துக்கள் மீது அதீதமாக கவனம் ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னா சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல மேசராசி நேயர்கள் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. ஏனென்றால் உங்களுடைய அஜாக்கிரதையின் மூலமாக இப்போது பல ஏமாற்றத்தை கூட நீங்க சந்திக்கலாம் என்பதால சொத்துக்கள் விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாய் இருக்கலாம். நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த ஆர்டர்கள் எல்லாமே இப்போது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வசூலானது ஆகக்கூடும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா காலதாமதம் இருந்தாலுமே கைக்கு பணமானது வந்து சேர்வதில் எந்தவித தடையுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடலாங்க. அந்த வாய்ப்புகளையும் பொறுப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடையலாம். வேலை தொடர்பாக வெளியூர்ல தங்க நேரிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் காலதாமதமாகலாம். இருந்தாலுமே இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனம் தளர விடக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து நிதானத்தோடு இருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் நிச்சயமாக கிடைக்கக்கூடும். ராசிக்கு 12ல சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருப்பதால வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியதாய் வரலாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் இருக்கலாம், இல்லை என்றால் தனிப்பட்ட அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பதற்காகவும் இருக்கலாம். இது போன்ற செலவுகளானது உங்களுடைய துணைவியாருக்காக நீங்க செய்ய வேண்டியதாய் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நிலைமையானது இருக்க போகிறது. இருவருமே விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாகவே உங்களுடைய குடும்ப உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிந்தலானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. சிற்றின்ப செலவுகளானது அதிகரிக்க கொடுங்க. அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக அதிக உழைப்பினாலும் அதை நீங்க செய்து முடிக்கலாம். வெளியூர் பயணம் சென்று வர வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு காரணம் இல்லாமல் மனதுல தைரியமானது குறைய ஆரம்பிக்குங்க. ஏதாவது ஒரு சங்கடமானது மனதுக்குள்ள இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த சங்கடமானது உங்களுடைய பாசிட்டிவிட்டியை குறைக்க ஆரம்பிக்குங்க. தன்னம்பிக்கையும் குறைக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க அதிகமாக உங்களுடைய மனதை ஈடுபடுத்த வேண்டாங்க. அதை விட்டு விலகி இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். பணவரவுக்கு குறைவு ஏதும் ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரப்போகிறது. வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேறக்கூடிய வேகம் காட்டுவது நல்லதாக இருக்கக்கூடுங்க. மனக்குழப்பங்கள் நீங்கும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்கள்ல ஈடுபடுவீர்கள். மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது பலவற்றையுமே நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அரசியல் துறையினருக்கு மனக்கவலைகள் எல்லாமே குறைய போகிறது. எல்லா வகையிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. திடீரென்று செலவுகளுமே அவ்வப்போது உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல தடங்கல்களும் அவ்வப்போது ஏற்படலாம். எந்த காரியத்தையுமே யோசித்து செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படித்துட்டு வருவது நல்லதாக இருக்கக்கூடும். கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டியதாய் இருக்கலாங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாள் என்று சொன்னாலேயே பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாட்கள்ல நம்ம முழு மனதோடு என்ன விஷயத்தை கேட்டாலுமே இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாக கேட்டது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு அப்படியே உடனடியாக நடக்க கொடுங்க. அந்த அளவிற்கு ஒரு சக்தியானது இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்கக்கூடும். இந்த கனவுகளும் ஆசைகளும் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொருத்தருமே நினைப்பதுமே உண்டுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே சரிங்க, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலையில முன்னேற்றம் ஏற்படணும், ஆரோக்கிய பிரச்சனை தீரணும், இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்க மறக்காம அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி எளிமையாக பௌர்ணமி நாள் இரவு முடிவதற்குள்ள ஒரு 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில பார்த்தீங்கன்னா கற்பூர தீபாரதனை காட்டக்கூடிய தட்டை கூட நீங்க பயன்படுத்தலாம். அதுல வந்து ஒரு கற்பூரம், 8 கிராம்பு, 3 பச்சை கற்பூரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒரு பச்சை கற்பூரம் கூட போதுமானது தான். 3 ஏலக்காய், 8 கிராம்பு, இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சுருங்க. பிறகு அதனுடைய வாசம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்முடைய வீடு முழுக்க பார்த்திங்கன்னா பரவட்டுங்க. பிறகு அதனுடைய சாம்பலை பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் யாருடைய காலும் படாத இடத்துல கீழே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்திங்கன்னா நீங்கள் கொட்டி விடுங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டு வருவதன் மூலமாக பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த பௌர்ணமி நாளில் நம்ம எதை மனதார கேட்டிருந்தாலுமே அந்த விஷயமானது நமக்கு அப்படியே உடனடியாக கிடைக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே இருக்குங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் நீங்கள் செஞ்சுட்டு வாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையுமே மாற ஆரம்பிக்குங்க. மறக்காம மேசராசி நேயர்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தால் அவங்களுடைய கைகளாலேயே இந்த பூஜையை செய்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.